உடலோடும் உயிரோடும் கலந்து வாழ்கின்ற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வைகாசி 4 மே 18 இன படுகொலை நாளை தமிழின பேரெழுச்சி பொதுக்கூட்டமாக கோயமுத்தூரில் உள்ள கொடிசியா மைதானத்தில் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி அளவில் நடைபெற உள்ளது. அதில் மானத்தமிழர்கள் அனைவரும் பகைவர் மிரள படை திரள்வோம். வீரத்தமிழர்கள் வீழ்வதா அதை மானத்தமிழர்கள் மறவதா என்ற கூற்றுக்கிணங்க அனைவரும் ஒருங்கிணைவோம். இனம் ஒன்றாவோம், இனத்தை வென்றாவோம், நாம் தமிழர் என்ற கூற்றுக்கு இணங்க அனைவரும் ஒருங்கிணைவோம். அதுபோல உலகத் தமிழர்கள் அனைவரும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு தேவையான நிதியை நமது திரள்நிதி திட்டத்தின் கீழ் செலுத்தி நம்முடைய பங்கையும் அதற்கு செலவு செய்வோம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.